எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம். தன்னந்தனியாக நிற்பவனை விட பலசாலி இந்த உலகத்தில் எவனுமில்லை. தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள், தப்பே இல்லை. உனக்கு சிரிப்பதற்கும் பேசுவதற்கும் நேரமில்லை என்றால் நீ உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். கடினமான வாழ்வே மனிதனை உறுதியாக்கும். துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றி உனக்கு அடிமை. பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழ் உனக்கு அடிமை. உன் மனதை காயப்படுத்துவது உன் சிந்தனைகள் மட்டுமே. பிறக்கும் போது உன்னோடு இல்லாத பெயர் நீ இறக்கும்போது உன்னோடு தான் இருக்கும். அதை உன் சாவிற்கு கொடுக்காமல் உன் சரித்திரத்திற்கு கொடு. ஒருவனின் தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம். சவால்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்போதுதான் வெற்றியின் மகத்துவத்தை அறிய முடியும். உனக்காக ஒருவன் வாழ்ந்தான் என்பதை விட உன்னால் ஒருவன் வாழ்ந்தான் என்பதே சிறந்தது. அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். ஏமாற்றம் என்பது வேறு ஒன்றுமில்லை, இனி அடுத்தவரிடம் எச்சரிக்கையாய் பழக ஓர் அலாரம். அன்பை வெளிப்படுத்தும் போது யோசிக்காதே, கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறக்காதே. பலம் இருக்குன்னு எதிரியையும் பணம் இருக்குன்னு செலவையும் சம்பாதிக்கக்கூடாது. பொறுமை ஒருபோதும் தோற்காது, பொறாமை ஒருபோதும் வெற்றி அடையாது. அவரவருக்கு நிகழாதவரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். சிந்தனைக்கு தனிமையை தேர்ந்தெடு, மகிழ்ச்சிக்கு நல்ல மனங்களை தேர்ந்தெடு. மனம் விசித்திரமானது. கிடைத்ததை நினைத்து நிறைவடையாது, கிடைக்காததை நினைத்து தவிக்கும். இவன்தானே என்று யாரையும் அலட்சியம் செய்யாதே, ஒரு நாள் இவரா என்று உன்னை மிரள வைக்கும் வாழ்க்கை இது. பழி சொல்ல தெரிந்த யாரும் நமக்கு வழி சொல்ல போவதில்லை. நம் வாழ்க்கை நம் கையில். நீ பலமுள்ளவனாக இருக்க விரும்பினால் உன் பலவீனங்களை தெரிந்து கொள். மாற்ற வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு, முடிவு தானாக மாறும். குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், ஏனெனில் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உளி கொடுக்கின்றனர். வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை. நம்மை யாரென்று நமக்கே புரிய வைக்கும் ஆயுதம்தான் அவமானம். வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை. கொடுத்ததை மறந்திடு, பெற்றதை மறக்காமல் இரு.